வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு உயர்நீதிமன்றத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க வழக்கு தீர்ப்பாகியுள்ளது. அதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மயான நிலத்தை மீட்பதற்காக ஒருவர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். மனுவை விசாரித்த நீதிபதிகள் அந்த மனு தாக்கல் செய்த நபருக்கு தமிழக அரசு ரூ.1,00,000 வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த உத்தரவு குறித்து இந்த காணொளியில் பார்க்கலாம். பொதுவாக கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் மருதண்டப்பள்ளி கிராமம் என்ற பகுதியைச் சார்ந்த சீனிவாச ராவ் என்பவர் அந்த பகுதியில் 1965ஆம் ஆண்டு மயான பகுதிக்காக ஒதுக்கப்பட்ட 25 சென்ட் நிலத்தை பார்த்திங்கன்னா அந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய மக்கள் ஆக்கிரமித்து வீடு கட்டி இருப்பதாக தெரிய வருகிறது. இது குறித்து இந்த மயான நிலம் 1965ஆம் ஆண்டு பதவியில் இருந்த உதவி செட்டில்மெண்ட் அதிகாரி இதற்கான சட்டப்படியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதிலிருந்து இந்த 25 சென்ட் நிலம் குறிப்பாக மராத்தா சமூகத்தினருக்காக ஒதுக்கப்பட்டது. அந்த மராத்தா சமூகத்தினை சார்ந்தவர்கள் இறந்தால் அவர்களை அடக்கம் செய்வதற்காக இந்த 25 சென்ட் மயான நிலம் அதிலிருந்து பயன்பட்டு வந்தது. இந்த நிலையில் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியிலே இருந்த மக்கள் இந்த மயான நிலத்தை ஆக்கிரமித்து வீடு கட்டியதாக தெரிய வருகிறது. இதனால் இந்த சிவாஜி ராவ் என்ற நபர் உரிய அரசு அதிகாரிகளுக்கு மனு தாக்கல் செய்து இந்த மயான நிலத்தில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பை அகற்றி மயானமாக பராமரிப்பதற்கு உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனுவை விசாரித்த கிருஷ்ணகிரி மாவட்ட வருவாய் அதிகாரி அவர்கள் பார்த்திங்கன்னா இந்த மயான நிலம் பக்கத்திலே 50 மீட்டரில் வீடுகள் இருக்குது, அதனால் இதை மயானமாக தொடருவதற்கு அனுமதிக்க முடியாது என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இந்த சிவாஜிராவ் என்ற நபர் நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதியும் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, அதாவது உத்தரவில் பொதுவாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்ற காரணத்தினால் அந்த மயான நிலத்தை அதை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க கூடாது என்று டிஆர்ஓ, அதாவது மாவட்ட வருவாய் அதிகாரி பிறப்பித்த உத்தரவு செல்லத்தக்கது என்று அந்த உத்தரவை உறுதி செய்து தனி நீதிபதி உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த சிவாஜிராவ் என்பவர் மேல்முறையீடு செய்கிறார்.
அப்போது இந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, அதாவது சுப்பிரமணியன், சக்திவேல் என்ற இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வழக்கை இருதரப்பு வாதங்களையும் விசாரித்த பின்பு இறுதியாக தீர்ப்பு கூறுகிறார்கள். என்ன விஷயம்னா, பொதுவாக மயான நிலம் வந்து 1965ஆம் ஆண்டிலே வந்து அந்த மயானம் பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்டது. இதை உதவி செட்டில்மெண்ட் அதிகாரி வந்து அறிவிக்கை வெளியிட்டுள்ளார். மேலும் இது மயானமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது என்பதற்கு கடந்த 2015ஆம் ஆண்டு வரை பயன்படுத்தப்பட்டு வந்தது என்பது தெரிய வருகிறது. இதற்கு அடுத்தபடியாக அதாவது கிராம நிர்வாக அதிகாரி மற்றும் சூளகிரி தாசில்தார் ஆகியோர்கள் இது மயானமாக பயன்படுத்தப்பட்டது வந்தது என்பதை தனது அறிக்கையில் உறுதி செய்ததை டிஆர்ஓ என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அதிகாரியினுடைய உத்தரவில் பார்க்க முடிகிறது. ஆக மாவட்ட வருவாய் அதிகாரி எடுத்த முடிவு என்பது சரியானதல்ல. அவர் வந்து அந்த மயான நிலத்தில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றி மயானமாக பயன்படுத்துவதற்கு ஏதுவாகத்தான் உத்தரவு பிறப்பித்திருக்க வேண்டும். அவ்வாறு தான் அந்த சீனிவாச ராவ் வந்து மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவின் மீது அவ்வாறு தான் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமே தவிர இந்த மாவட்ட வருவாய் அதிகாரியுடைய உத்தரவு வந்து செல்லத்தக்கதில்லை, அது வந்து ரத்து செய்வதற்குரியது. மேலும் அதைத் தொடர்ந்து தனி நீதிபதியுடைய உத்தரவும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று கூறி தனி நீதிபதியும் மாவட்ட வருவாய் அதிகாரியினுடைய உத்தரவை உறுதி செய்திருப்பதும் ரத்து செய்யப்படுகிறது. என்ன காரணம்னா, பொதுவாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அல்லது வந்து 500 மீட்டருக்குள்ளாக வசிக்கும் வீடுகள் இருக்கிறது என்ற காரணத்திற்காக ஆக்கிரமிப்பாளர்களுடைய செயல்பாடுகளை வந்து அங்கீகரித்தால் அது வந்து தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும் என்று கூறிய நீதிபதிகள் மேலும் இறுதியாக இந்த 25 சென்ட் நிலத்தை ஆக்கிரமிப்பை மயான பயன்பாட்டிற்காக ஒதுக்கும் பொருட்டு 6 மாதங்களுக்குள் அந்த ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றிவிட்டு மயான பயன்பாட்டிற்காக அதை பயன்படுத்த உத்தரவு பிறப்பிக்க வேண்டும், அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டிஆர்ஓவுக்கு வந்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மனுதாரர் சீனிவாசராவ் என்பவர் கடந்த 7 ஆண்டுகளாக இது சம்பந்தமான இந்த வழக்கிற்காக நீதிமன்றத்திற்கு தொடர்ச்சியாக வந்து அலைந்து கொண்டிருக்கிறார். அதற்காக அவருக்கு வந்து 1,00,000 ரூபாய் வழக்கு செலவு தொகையாக தமிழக அரசு வழங்க வேண்டும், இதை வந்து 4 வாரங்களுக்குள் வழங்க வேண்டும் என்றும் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். தமிழக அரசு விரும்பினால் அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட வருவாய் அதிகாரியுடைய சம்பளத்திலிருந்தே இந்த 1,00,000 ரூபாயை வந்து பிடித்தம் செய்து வழங்கலாம் என்றும் தீர்ப்பு கூறியிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க குறிப்பிடத்தக்க தீர்ப்பாக இருக்கிறது. பொதுவாக மக்களாகிய நாம் அரசு புறம்போக்கு நிலங்களாக இருக்கலாம், நீர்நிலை புறம்போக்காக இருக்கலாம், அல்லது ஏரி புறம்போக்கு, மற்றும் இது போன்ற மயான நிலங்கள், இது போன்ற பொதுவான அரசு சம்பந்தப்பட்ட இடங்களை அந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய நபர்கள் வந்து ஆக்கிரமிப்பு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதில் வந்து ஆக்கிரமித்து வீடுகள், கட்டிடங்கள் கட்டுவது, பிற இதர பயன்பாட்டுக்காக பயன்படுத்துவது என்பது அதிகரித்து வருகிறது. இதை வந்து அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் உரிய மனு தாக்கல் செய்கின்ற பொழுது வருவாய் அதிகாரிகள் அந்த மனுவின் மீதான உரிய நடவடிக்கை எடுக்காமல் அந்த மனுதாரருக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் நீதிமன்றம் சென்று அவர்கள் தாக்கல் செய்த மனு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி கோரி உத்தரவு பெற்றாலும் கூட மீண்டும் வந்து மனுதாரருக்கு எதிராகவே வந்து இந்த வருவாய் அதிகாரிகள் வந்து அந்த மனு மீது தீர்வு செய்கிறார்கள் என்பது இது அதிகரித்து வரும் நிலையாக இருக்கிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசு அதிகாரிகள், குறிப்பாக வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து இந்த அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டி மனு தாக்கல் செய்தாலோ அல்லது அவர்களுக்கு வந்து ஆக்கிரமிப்பு ஏற்பட்டுள்ளது என்பது எந்த வகையிலாவது தெரிய வந்தாலோ உடனடியாக அவர்கள் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இது வந்து அவர்களுடைய கடமை பொறுப்பாக வரையறுக்கப்பட்டுள்ளது. அதற்காகத்தான் அவர்கள் வந்து பணியாற்றுகிறார்கள் என்பதை வந்து மக்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அரசு அதிகாரிகளும் தம் கடமையும் பொறுப்பையும் உணர்ந்து ஆக்கிரமிப்பு நிலங்களை அகற்றுவதில் உரிய முனைப்பு காட்ட வேண்டும். ஆகவே நண்பர்களே, இப்போ இது போன்ற ஒவ்வொரு ஆக்கிரமிப்பிற்கும் ஒவ்வொரு நபர் வந்து நீதிமன்றத்துக்கு சென்று வருடக்கணக்கில் வந்து வழக்கு தாக்கல் செய்து அலைவது என்பது மிகுந்த வந்து ஒரு கவலைக்கிடமான ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா பல்வேறு பணிச்சூழல்களுக்கு இடையே இது போன்ற பொதுநல விஷயங்களை எடுத்துக்கொண்டு நீதிமன்றத்துக்கு சென்று உத்தரவு பெற்று அதை நடைமுறைப்படுத்துவது இது வந்து நீண்டகால ஒரு செயல் திட்டமாக இருக்கிறது. பொருட்செலவும் ஏற்படுகிறது. இப்போ அதிகாரிகள் சரியாக செயல்பட்டால் இது போன்ற ஒரு நிலைகளை வந்து தவிர்த்து கொள்ளலாம். ஆகவே நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள், சட்டம் சார்ந்த தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதற்குண்டான பதில்களை உடனுக்குடனே பதிவு செய்கிறோம் அல்லது காணொலியாகவோ பதிவு செய்கிறோம். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.